vetrimaaran STR இவங்களோட ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா டேக் ஆஃப் ஆகிடுச்சு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ப்ரோமோ ஷூட் வந்து ஒரு 10 நாளைக்கு முன்னாடி நடந்துச்சு. அப்போ வந்து ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. ஒரு பக்கம் வந்து நெல்சனும் நடிக்கிறார் அப்படிங்கிற தகவல்லாம். இப்போ அது குறித்து வந்து பார்த்தீங்கன்னா vetrimaaran ஒரு பெரிய நீண்ட விளக்கம் கொடுத்துருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் வந்து இந்த படத்தை வந்து ஆரம்பிச்சிட்டோம். இந்த படம் vadachennai 2வாக இருக்க வாய்ப்பே கிடையாது. vadachennai 2 பண்ணலை, அது வந்து dhanushுக்கானது. dhanushுக்கு மட்டும்தான் அது ஒரு ரைட்ஸ் இருக்குது. ஏன்னா அவர் தான் ப்ரொடியூசர் கூட. அப்போது இந்த படம் vadachennai கதைக்களத்தை மையமாக கொண்ட ஒரு ஸ்டாண்ட் அலோன் படம் அப்படிங்கிற ஒரு தெளிவான விளக்கத்தையும் கொடுத்துட்டாரு. எல்லாத்துக்கும் மேலே இப்போ அவர் சொன்னார் இல்லையா ப்ரோமோ ஷூட்டுன்னு. ஸோ இந்த படத்தோட ப்ரோமோ ஷூட் வந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கான ப்ரோமோ வீடியோவும் வரப்போகுது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட டைட்டில் டீசரையும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரெடி பண்ணி வச்சிட்டாங்களா. இப்போ தெரியுதுங்களா சிம்பு ஏன் ரெண்டு கெட்டப்பில் இருந்தார் அப்படின்னு. ஏன்னா நம்ம அந்த லீக்கான ஃபோட்டோவில் பார்த்த ஒரு கெட்டப், இன்னொரு கெட்டப் வந்து ரகசியமாக வச்சுருக்காங்க. அதுதான் டைட்டில் வெளிப்பட போகுதுங்கிறாங்க. மொத்தத்தில் படத்தில் இதுவரைக்கும் சிம்புவுக்கு 2 கெட்டப்கள். ஸோ ஒன்று ப்ரோமோவில் வந்து தெரியும், இன்னொன்று டைட்டில் வீடியோவில் வந்து இருக்கும் அப்படின்னு vetrimaaran சொல்லியிருக்காரு. எல்லாத்துக்கும் மேலே இந்த ப்ராஜெக்டை எப்படி உருவாச்சு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. கலைப்புலி thanu சார் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் vaadivasal தள்ளி வச்சங்காட்டி அவரே என்னை ஃபோன் பண்ணி கூப்பிட்டாரு. என்ன சார் அப்படின்னா இது மாதிரி சிம்புவை வந்து நீங்கள் மீட் பண்ண முடியுமான்னு கேட்டார். ஓகே சார் மீட் பண்ணலான்னு. உடனே பார்த்தீங்கன்னா அறிபறியாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ராஜெக்ட் வந்து டேக் ஆஃப் ஆயிடுச்சு. முடிவு பண்ணியாச்சு இந்த ப்ராஜெக்டை பண்ணலாம் அப்படின்னு. எனக்கும் சிம்பு கூட ரொம்ப நாளாக படம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசையும் இருந்துச்சு. சிம்புவுக்கும் என் கூட சேரணும் அப்படிங்கிற விருப்பம் இருந்துச்சு. ஸோ கலைப்புலி thanu அவர்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் ரெண்டு பேரையும் டைப் பண்ணி வச்சார். ஸோ இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிம்புவுக்கும் சரி எனக்கும் சரி ரொம்ப முக்கியமான ஒரு படமாக இருக்கும் அப்படின்னு தெளிவான பதிலை சொல்லிட்டாரு. ஸோ இந்த கூட்டணி உருவாகிறதுக்கு மிக முக்கிய காரணமே கலைப்புலி thanu அப்படிங்கிறதையும் அவர் வந்து தெள்ள தெளிவாக சொல்லிட்டாரு.